Twenty four year old virgin. ஆமா ஆமா ஆமா, நான் தான். ஸோ இந்த ஒரு ஜேர்னியை எப்படி கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கேன்றதான் இந்த வீடியோல உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போறேன். இதுல எனக்கு வருத்தம் எல்லாம் கிடையாது, ஆனா லைட்டா கொஞ்சம் வருத்தம் தான். இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்ல மாட்டேன், கெத்தா தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஜேர்னி எப்படி போகுதுன்றது தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நாக் அவுட் பண்ண போறேன். நான் வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, அதனாலதான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எப்பவுமே சொல்ற மாதிரி கொஞ்சம் கிளீஷேயான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு என்னடா இவன் சொல்றான்ற மாதிரி உங்களை கடுப்பா மாத்துறதுக்கு நான் வந்து விரும்பல. ஸோ எனக்கு எனக்கும் உங்களுக்குமே நீங்க எந்த மாதிரி லேசியான ஒருத்தனா இருந்தாலும் உங்களுக்குமே பண்ண முடியிற கொஞ்சம் விஷயங்கள் தான் வந்து அப்டேட்டடான கொஞ்சம் விஷயங்கள் தான் வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா பிளாக்கர் ஹீரோ. கேள்விப்பட்டது இல்லைல்ல, சொல்லித்தரேன். தென் ரெண்டாவது, நான் இப்போ ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறது கொச்சியில. கொச்சினா உங்களுக்கு சிலருக்கு வந்து தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். கொச்சின்றது ஒரு மினி பெங்களூர்ன்ற மாதிரி வச்சுப்போம். மினி பெங்களூர்னா பொண்ணுங்கள்லாம் வந்து கொஞ்சம் ரொ கொஞ்சம் இல்லை, ரொம்ப அதிகமான மாடர்னிட்டியோட வந்து இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய கண்ணுக்கும் மற்ற விஷயத்துக்கும் எல்லாமே கொஞ்சம் அதிகமான ட்ரிகர்ஸ்ன்றது கிடைச்சிட்டு இருக்கும். சுருக்கி சொல்றேன், isolation. And the third one is sattvic food. சாத்விக்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது இல்லை, அதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன். அடுத்து நாலாவது, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். ஸோ அதனால அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய கெட்டா வந்து இருக்கும். ஸோ சரி, எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன் எல்லா விஷயத்தையுமே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட ஃபோனில் போன், சாஃப்ட் போன், நூடு இந்த மாதிரியான ரிலேட்டட் இமேஜஸ், வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. எதனால தெரியுமா? என்னால எல்லாம் கிடையாது, இந்த ஒரு அப்ளிகேஷன்னால. அதுதான் ப்ளோக்கர் ஹீரோ. இது எனக்கு பர்சனலா எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிருச்சுன்னு கூட சொல்றேன். நான் வந்து இந்த கூகுள்ல எல்லாம் போயிட்டு எக்ஸ்என் எக்ஸஸ் அதே மாதிரி சில வேற சைட்ஸோட பேர்லாம் சொல்லலை. ஸோ அது வந்து இந்த மாதிரி டைப் பண்ணும்போது உடனே அதை வந்து பிளாக் பண்ணிக்கும். பிளாக் பண்ணி நம்மளை மறுபடியும் ஹோம் ஸ்க்ரீனுக்கே வந்து கொண்டு வந்துடும். இந்த ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன் எனக்கு நோஃபேப் ஃபாலோ பண்றதுல ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. நம்ம கேமரா தம்பி என்னமோ கேட்கிறா, என்னப்பா? அங்கதான் இதோட ஹைலைட்டே வந்து இருக்கு. நடுவுல நான் ஒரு டிஸ்க்ளைமர் கூட கொடுத்துடுறேன். இவ்வளோ நேரம் ஒரு அப்ளிகேஷனை பத்தி பேசுறேன்னு நினைச்சிட்டு அவங்க எனக்கு காசு கொடுத்துருக்காங்க, நான் இது பெய்ட் ப்ரொமோஷனா தான் பேசுறேன்ற மாதிரி எல்லாம் நினைச்சுக்காதீங்க. சரி, அதை வந்து தள்ளி வைக்கிறோம். ஆஹ் இந்த ஒரு அப்ளிகேஷனை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா நம்மளால இதை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதுதான் இதோட மெயின் ஹைலைட்டு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஆஹ் ஏன்னா இதுல வந்து அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை நம்மளால ஆட் பண்ண முடியும். நான் யாரை ஆட் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா? என்னோட ஒரு ஃப்ரெண்டை. ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, கொலீகு கூட. ஸோ இவன் வந்து எந்த மாதிரி கேரக்டர்னா, இவனுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மளை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னா அது வந்து ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு பையனை தான் இதோட அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னரா வந்து நானே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ when I ஆம் நான் இதை வந்து எப்பெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்றதுக்காக போறேனோ அப்பெல்லாம் வந்து அக்ஷய் வந்து இந்த மாதிரியான இந்த மாதிரியான சைட்டுக்கெல்லாம் போறான், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாக்குறதுக்கு ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு அவனுக்கு மெசேஜ் போயிடும். அவனுக்கு மெசேஜ் போயிருச்சுன்னா நான்லாம் வாழ்றதே வேஸ்ட்ன்ற மாதிரி வந்து ஆயிடும். ஸோ அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணாம இருக்கேன். ஸோ இது வந்து நானே எனக்கு போட்ட ஒரு குடுக்குன்ற மாதிரி வந்து சொல்லலாம். So first one is Blocker Hero. Blocker Hero வந்து எனக்கு ரொம்ப நல்லா வந்து ஹெல்ப் பண்ணிருச்சு. பிளே ஸ்டோர்ல இருக்கு, நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் the second one, ஆமா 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 நான் இப்ப இருக்கிறது கொச்சியில. கொச்சினா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மினி பெங்களூர்ன்ற மாதிரியே வச்சுப்போம். மினி பெங்களூர்னா எதை வச்சுடா சொல்றேன்ற மாதிரி கேக்குறீங்களா? இங்க வந்து நைட் லைஃப்ன்ற மாதிரி இருக்கும். ஆஹ் பொண்ணுங்க வந்து ரொம்ப மாடர்னா வந்து இருப்பா இருப்பாங்க. ரொம்ப எங்க பார்த்தாலும் கண்ணை ட்ரிகர் பண்ற மாதிரியான விஷுவல்ஸ் தான் வந்து அதிகமா வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ நான் வேற இங்க கொச்சிக்கு வந்தேன்னா, கொச்சிக்கு வந்துட்டு சாப்பிட போறதுக்கு எனக்கு என்னோட முன்னாடி வந்து மூணு ஆப்ஷன் வந்து இருந்தது. அந்த மூணு ஆப்ஷன் என்னன்னா, கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கடையில போயிட்டு நல்லா செம்மையா சாப்பிடலாம், வயத்துக்கும் மனசு மனசையும் வயத்தையும் அப்படியே நிறைச்சிட்டு வரலான்ற மாதிரி. அடுத்த ரெண்டாவது ஆப்ஷன்னா, என்னோட பக்கத்திலேயே நானும் நான் சும்மா வாக் பண்ண போறேன். அப்பதான் தெரியுது என்னோட பக்கத்திலேயே ஒரு காலேஜ் இருக்குன்னு. ஸோ அந்த ஒரு காலேஜ் கேண்டீன்ல வெளியே இருக்கிறவங்களுக்கும் என்ட்ரன்ஸ் இருக்காம, சரின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் கொஞ்ச நாள் அங்கதான் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்க போகும்போது என்னன்னா சாப் நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடும் கிடைக்குது காலேஜ் கேண்டீன்ல. ஸோ அந்த மாதிரி நல்ல சாப்பாடும் கிடைக்குது, கண்ணுக்கும் ஏதோ சாப்பிட்ட மாதிரி எல்லாம் வந்து இருக்குது. ஸோ நானும் அவனும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, சரி வாடா மாப்பிள்ள போலான்ற மாதிரி கொஞ்ச நாள் கண்டினியூஸா காலையில அங்கதான் போவோம், சாயந்தரம் அங்கதான் போவோம், ஆஹ் என்னதான் வெயிலுனாலும் அங்கதான் போய் வந்து சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து நடுவில் நானே வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணேன், ஐயையோ மாப்பிள்ளை நம்முடைய திங்கிங் வந்து வேற எந்த ஏதோ மாதிரி போயிட்டு இருக்கு, நாமெல்லாம் நோ ஃபாலோ பண்றாங்க அந்த மாதிரி எனக்கே வந்து சம்திங் ரியலைசேஷன் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டேன். தென் என்ன நானே வந்து ஐசோலேட் பண்ண ஆரம்பிச்சேன். மட்டும் இல்லாம இங்கெல்லாம் அந்த டைம்ல நிறைய அவுட் கோயிங் பீச்சு கொஞ்சம் அந்தந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன நானே வந்து ஐசோலேட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஸோ அப்போ வந்து ட்ரிகர்ஸ் வந்து கம்மியாகுது, எனக்கு என்னோட விஷயங்கள் பண்ணிட்டு கரெக்டா போயிட்டு இருக்கலான்ற மாதிரி. தென் இதோட கனெக்ட் பண்ணி தான் நம்முடைய மூணாவது பாயிண்ட் வருது, சாத்விக் ஃபுட்டுன்றது. ஸோ இப்போ நான்லாம் வந்து இந்த மாதிரி வெளியே போய் சாப்பிடுவேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தேன்ல, ரொம்ப டேஸ்டியான ஃபுட்லாம் வந்து இங்க எக்கச்சக்கமா இருக்கும். ஸோ அதை வந்து போய் சாப்பிடும் போதும் இதை நீங்க வைப்ரேஷன்ற மாதிரி கொஞ்சம் சீரியஸான விஷயம் தான் சொல்றேன். நீங்க வைப்ரேஷன் மோட்ல வந்து திங்க் பண்றவங்களா இருந்தா, இப்ப நமக்கு வந்து ஃபுட் மேக் பண்றவங்க அவங்க ஒரு வேலையா தான் இதை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்ப அவங்களோட வைப்ரேஷன்றது எந்த மாதிரி இருக்கும்னா, ஓகே ஒரு ஸ்ட்ரெஸ் வைப்ரேஷன், ஒரு டென்ஷன்ல இதை மேக் பண்றது. அதே மாதிரி இங்கெல்லாம் வந்து நிறைய பெங்காலிஸ் அந்த மாதிரி தான். நான் வந்து ஒரு வர்க்கீயதை அந்த மாதிரி எல்லாம் தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லலை, அவங்க மேக் பண்றது சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லலை. பட் சம்திங் அவங்களோட தாட் பேட்டர்ன்றது லைட்டா கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ சயின்டிஃபிக்கா என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதை சாப்பிட்றியோ நீ அதுவாவே ஆயிடுறன்ற மாதிரி தான் சொல்லுது. அன்னம் போல் மனோன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ நானும் ஹோட்டல் எல்லாம் போய் மூணு வேளை இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறமா எனக்கு நானே சம்திங் நாம உள்ள கொடுக்கறது இன்னும் ஃபில்ட்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரி நினைச்சு இப்போ வந்து மெடிடேஷன் சென்டர்ல தான் போய் காலையில, மத்தியானம், அதுக்கப்புறமா நைட் டைம்லயும் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்த வந்து நம்புறேன். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் சயின்டிபிக் ஸ்டடீஸும் வந்து பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம நிறைய இந்த மாதிரியான நோஃபேப் அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல்லாம் ஃபாலோ பண்ற சில குருக்கன்மார்கிட்ட வந்து அவங்களோட டாக்குமெண்ட்ரி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களும் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்களையும் ரொம்பயும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்ததாக தெரிய வந்தது. ஸோ அதனால நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வேணும்னா எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன் கூட. ஸோ இந்த வெஜிடேரியனா இருக்கிறது கூட நம்முடைய எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் சம்திங் எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல படிச்சிருக்கேன். ஜஸ்ட் ட்ரை, ஒரு நீங்க ட்ரை பண்றதா இருந்தா ஒரு தேர்ட்டி நாள், ஒரு முப்பது நாள் ட்ரை பண்ணி பாருங்க, என்ன ரிசல்ட்டுன்றது ஜஸ்ட் அதுக்கப்புறமா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. தென் கடைசியா கடந்த அஞ்சு மாசமா நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயமும் எனக்கு இந்த ரொட்டீன்ஸு, இந்த ப்ராக்டிசஸ், டிசிப்ளின் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே கொண்டு போறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து என்னோட மைண்ட்ல வந்து வரும்போது நீ மாலை போட்டு இருக்கேடா, ஸோ அதனால நீ இந்த மாதிரி தான் இருக்கணும்ன்ற மாதிரி என்னோட மைண்டே வந்து என்கிட்ட வந்து சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. இது எந்த மாதிரி இருக்குன்னா சம்திங் ஒரு ப்ரொடெக்ஷனோட ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன்ற மாதிரியே வந்து உணர்றேன்னு வச்சுப்போமே, அந்த மாதிரி தான். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா உங்களுக்கு இந்த டைமுன்றது ஒரு வெக்கேஷன் டைமா இருக்கும். ஸோ மச்சான் ஆரம்பிக்கலாமாடா ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்டுக்கு மச்சான் புது ஐட்டம் ஏதாச்சும் வந்துச்சான்ற மாதிரி எல்லாம் கேட்குற, இல்லாட்டி மச்சான் கொஞ்சம் டிசிப்ளின் ஆகணும்டா, லைஃப்ல ஏதாச்சும் நாம ஒன்னா பண்ணணும்டான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிற உங்களோட அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மச்சான் ஆரம்பிக்கலாமா, ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் பண்ணலாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க. நானும் உங்களை சேலஞ்ச் பண்றேன். நீங்கள் உங்களை யாரெல்லாம் இந்த சேலஞ்ச் எடுக்க போறீங்கன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். It's me Akshay. Stay grounded. Bye all.